ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத் YMJ Chennai மாவட்டம் வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெறக் கோரி கண்டன பொதுக்கூட்டம்.
ஏன்னா அவ்வளவு குழப்பிக்கிறாங்க எல்லா வட்டங்களிலும். சிந்தனை ஊடுருவல் என்பது எல்லா வட்டங்களிலும் இருந்திருக்கிறது. அதனால அவங்க சொல்ற மாதிரி கண்ணுக்கெட்டுகிற தூரம் வரைக்கும் பார்த்தா யார் வந்து நம்மை வீழ்த்துவா, நம்முடைய சித்தாந்தத்தை வீழ்த்துவா, நம்முடைய கொள்கையை வீழ்த்துவா என்று வீழ்த்துவதற்கு எந்த எதிரியாக அமைதியா இருந்துடக்கூடாது என்று அந்த இடத்துல இருக்கிறவர் சொல்றார். தண்ணீர் தேவையை செலவழித்து முடிப்பதற்கு செலவழிக்கப்பட்ட தொகை பல லட்சங்கள். ஒரு கூட்டத்துக்கு நான் சொல்றேன், ஒரு கூட்டத்துக்கு, மொத்த கூட்டத்துக்கும் சொல்லல. ஒரு திருப்பூரிலே, ஒரு கோயம்புத்தூரிலே, ஒரு சென்னையிலே, ஒரு பெரிய உலகத்திலே நடைபெற்ற ஒவ்வொரு ஊரிலே, திருச்சியிலே, மதுரையிலே, திருநெல்வேலியிலே, காலை முதல் மாலை வரை இரவு 12 மணி, 1 மணி, 2 மணி கூட்டம் அப்படியே ஸ்தம்பிச்சு உட்கார்ந்து இருந்துச்சே. அதை விடவா இன்றைக்கு நீங்கள் வக்ஃபுக்காக வேண்டி பெரும் போராட்டத்தை நிகழ்த்திவிட்டீர்கள்? அப்ப அந்த போராட்டம் என்ன விளைவை ஏற்படுத்தியதோ அதை விட சிறந்த விளைவை இந்த போராட்டம் ஏற்படுத்தி விடும் என்று நான் நம்பினால், உங்களை நம்ப வைக்க நினைத்தால், அது குறித்து நான் பேசினால் என்னை விட ஏமாற்றுக்காரன் எவரும் இருக்க மாட்டான். வெறும் வாய்ச்சவடால்களால், நான் வாய்ச்சவடால் பேசுறவன் தான், நான் இல்லைன்னு மறுக்கல. என்னுடைய வாய்ச்சவடால்களே பல வாட்ஸ்அப் குழுமங்களிலே பகிரப்பட்டு சிலாகிக்கப்பட்டது. அப்படித்தான் இருந்தேன். ஆனா இன்னைக்கு எனக்கு பயமா இருக்கு, எனக்கு கவலையா இருக்கு. நாங்கள் வீதிக்கு வரமாட்டோம், வந்தால் வெற்றி பெறாமல் திரும்ப மாட்டோம். குலைக்கிறாய் கடிக்காதுன்னு சொல்லுவாங்க, அந்த பழமொழி எனக்கு என்ன வருது? வீதிக்கு வரமாட்டோம், வந்தா திரும்ப மாட்டோம். நம்ம நீங்க வரலாறு பூரா எடுப்போமா? எத்தனை தடவை வீதிக்கு வந்திருக்கிறோம், எப்பமெல்லாம் ஒண்ணுமில்லாம வீட்டுக்கு திரும்பி போயிருக்கிறோம். எதுக்கு இந்த பேச்சை மதிப்போம்? இந்த பேச்சுக்கள் இருந்தெல்லாம் மாற்றம் பெற்று அறிவார்ந்த சிந்தனையோடு, கவனத்தோடு, உணர்ச்சி வசப்படாமல் அடுத்து எடுத்து வைக்க வேண்டிய அடிகள் என்ன என்பதிலே மிகுந்த கட்டுக்கோப்போடு நம்முடைய அடிகளை எடுத்து வைக்கவில்லை என்று சொன்னால் இந்த கூட்டம் அல்ல, இன்னும் 1000 கூட்டங்களை கூட்டுவோம், பேசுவோம், புலம்புவோம், அதிரடிகள் வார்த்தைகளை, பஞ்சு டைலாக்குகளை உதிர்ப்போம், வீட்டில் போய் தூங்குவோம். ஒண்ணும் நடக்க போறதில்லை. சொன்னா தீர்மானத்துல சொன்னமே, அந்த ஆற்றலை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அவன் சொன்னத அவ்வளவு பெரிய புழுகு மூட்டைய, மிக சாதாரணமான ஒரு பொய்ய யாருக்கு எதிராக சொன்னானோ அவங்களே நம்பி ஏற்று பெருமையோடு பரப்புகிற அளவிற்கு பொய்யை கொண்டு வந்து சேர்க்கிற திறமை அவனுக்கு இருக்குது. இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்களை பெரும்பாலானவர்கள் என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். என்ன கேள்வி? வக்ஃபு சொத்து எவ்வளவு இருக்கு? எல்லாரும் டைலாக் அடிப்போம். ரயில்வேக்கு பிறகு, பாதுகாப்புத்துறைக்கு பிறகு இந்தியாவிலே மிகப்பெரிய சொத்து. இது யாரு சொல்றா? முஸ்லீம் நம்மளையும் சொல்றோம். நானே சொன்னேன், நானே சும்மா மேடையில சொன்னேன், இல்லை மறுக்கல. இவ்வளவு பெரிய சொத்து தெரியுமா? நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு தர்மம் செய்திருக்கிறார்கள், அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய சொத்தை அவர்கள் ஆட்டை போட பார்க்கிறார்களே, விடலாமா? ஆனா கொஞ்சம் அப்படி கண்ணை திறந்து பார்த்தா, அடே என்னடா இது பச்சை புழுகளா இருக்குது. அவன் பிளான் பண்ணி ஒரு செய்தி உண்டாக்குறான், அது உண்மை இல்லை. நெசமா அப்படியான சொத்து முஸ்லீம்களிடத்தில் இல்லவே இல்லை. வக்ஃபு சொத்து அவ்வளவு கிடையவே கிடையாது. முஸ்லீம் தூக்கிட்டான், முஸ்லீம் எம்பி இருந்துச்சு, முஸ்லீம் தூக்கிட்டான். அப்போ 11 பேர்ல 8 பேர் இருக்காங்க. 8 பேரோட தெரிஞ்சிடும். நீங்க 2 பேர் நீங்க பேசிக்கிட்டு 8 பேரோட சேர்த்தலாம். 8 போக மீதி இருக்கிறது 3. என்ன தீர்மானம் எப்படி நிறைவேறும்? அமித்ஷா சொல்றார், நம்பாதீர்கள், வடிவேலு சொல்றாரு, பொய் பொய் நம்பாத. அந்த மாதிரி நம்பாதீர்கள். நான் உங்கள் நலனுக்காகவே, உங்களுடைய சொத்துக்களை பராமரிப்பதற்காகவே, எதற்காக இது கொண்டு வரப்பட்டதோ, வக்ஃபு செய்யப்பட்டதோ அதை நிறைவேற செய்வதற்காகவே இதை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு நாடாளுமன்றத்தில் நின்றுட்டு நைட்டு 1:30 மணி 2 மணிக்கு கூப்பாடு போடுறாரு. சொல்லிட்டு சொல்றாரு, நாங்க என்ன நிர்வாக மத நடவடிக்கையே நினைத்தோம். 2 பேரும் கொண்டு வந்தோம், 4 பேர் கொண்டு வந்தோம், 8 பேர் கொண்டு வந்தோம், எத்தனை பேர் கொண்டு வந்தாலும் இவங்கெல்லாம் என்ன மத நிர்வாகத்தையே தலையிட்டாங்க. எல்லாரும் நிர்வாகத்துல மதத்துல தலையிடல, மத நம்பிக்கையில தலையிடல. எல்லாம் நிர்வாகத்தை பத்தி பேசுவான், லேண்டை பத்தி பேசுவான், சொத்தை பத்தி பேசுவான், சட்டத்தை பத்தி பேசுவான், மதத்தை பத்தி பேசுற, மத நம்பிக்கையில தலையிடல. இப்ப இதுக்கு மத ரீதியா பதில் சொல்லணுமா?